ஒரு 2 நாள் முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் அதில் வச்ச சில விஷயங்களுக்கு நம்ம கேள்விகளையும் அதில் அவர் சொன்ன பொய்களை வந்து தோல் உரிக்கிற மாதிரியும் இந்த பதிவு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகலாம், தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க பாருங்க. கொச்சையாக இருக்காது. நீங்கள் வந்து இந்த ஆபாச வார்த்தைகளால் திட்டுவாங்க, இல்லை கோவப்பட்டு கொந்தளிச்சு ஏதாவது கண்ணாமுன்னான்னு பேசுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இந்த வீடியோ கிடையாது. அண்ணன் பேசியது கொஞ்சம் கொச்சையாக இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு இறங்க மாட்டோம். அண்ணன் மேலே மரியாதை இருக்கு, அண்ணன் மீச மேலேயாவது கொஞ்சம் மரியாதை இருக்கு. ஸோ அதனால அண்ணனை பற்றி சொல்லணும்னா அது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். நான்லாம் சின்ன வயசுல எப்படி அண்ணனை தெரியும்னா, வீரப்பன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், அவர் சம்பந்தமாக நக்கீரன் கோபால் அப்படின்றவரை நம்ம செய்திகள்ல அடிபட்டிருக்கோம். நியூஸ் சேனல்ஸ் அப்பதான் வந்த புதுசு, பத்திரிகைகளில் படிச்சிருப்போம், நிறைய பேர் சொல் வழியில கேட்டிருப்போம் அப்படின்லாம் அண்ணன் வந்து அன்னைக்கு வந்து அண்ணன் வீரப்பன்லாம் பேசுவார், அவர் மாவீரன்லாம் பேசுவார். இன்னைக்கு அவன் இவன்வாரு. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் அப்படின்னுவாரு. இன்னைக்கு வந்து அந்தம்மா இந்தம்மா இல்லை அவளே இவளேன்னு கூட அண்ணன் பேசுவார். அண்ணன் வந்து ஒரு ஒரு கட்டத்துலயும் ஒரு ஒரு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆள் இருந்தா ஒரு மாதிரி, இல்லாத ஒரு மாதிரி அப்படியே வீராப்பா பேசுறவரு. நிறைய வழக்குகளை வந்து சந்திச்சிருக்காப்புல, அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்னன்னா பெருவாரியா திமுகவுக்கு எதிரணியில இருக்கக்கூடியவர்கள் போடப்பட்ட வழக்குகளா இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் தான் இவர் வந்து இறங்கி அடிப்பாரு, இந்த பக்கம்னா சாஃப்ட் ஆயிட்டு வரும். அண்ணன் மேல ஒரு நல்ல மதிப்பு கொஞ்சமா இருந்தது திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி. ஏன்னா ஜெயராஜ் பிலிக்ஸ் வழக்கு, பொள்ளாச்சி இந்த பாலியல் வழக்கு, இந்த மாதிரியான வழக்குகள்லாம் அண்ணன் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்ப எதிர்கட்சியாக இருந்தது திமுக. இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அதே மாதிரியான பல சம்பவங்கள், அதை விட மோசமான சம்பவங்கள் இங்க நடந்தாலும் வாய்மூடி மௌனியாக இருக்கக்கூடிய அண்ணன் மாபெரும் மகத்தான ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் நக்கீரன் அவர்கள், நக்கீரன் கோபால் அவர்கள் இப்பதான் வெளியே வந்திருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஆபாசங்கள், இந்த பாலியல் வீடியோக்கள் இதெல்லாம் தாண்டி இப்ப நல்ல வியூஸ் போறது விஜய். விஜய் திட்டினா நல்லா போகும். ஏன்னா திமுகவில் இருக்க எல்லாருமே அதை பார்த்துருவாங்க, அந்த ஐடி விங்ல வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, நல்ல வியூஸ் போவோம். மற்ற வீடியோலாம் 1000 2000 போயிட்டு இருக்கும், இது லட்சக்கணக்கில் வியூஸ் போகுதுன்னும் போது அண்ணன் வந்து விருப்பமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, திட்டணுன்றது அதெல்லாம் திட்டல, திட்டினா வியூஸ் போதும் அதனால திட்டுறாரு, அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அண்ணன் கேட்ட சில விஷயங்களை வந்து நம்ம அப்படியே தொகுத்து வழங்குவோம். முடிஞ்சா அவருடைய வீடியோஸை நம்ம கட் பண்ணி உள்ள சொருகுவோம். அவருக்கு பதிலாக அது இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப டீசெண்டாக இருக்கும், don't worry. முதல்ல மீடியா எப்ப பார்த்தாலும் விஜய் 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 விஜய்னு பேசிட்டே இருக்கு. அவர் பாத்ரூம் போனா விஜய் இங்க போயிட்டார், கதவை திறந்தா விஜய் கதவை திறந்துட்டார், கார்ல ஏறினா காரை ஏறிட்டார், ஏங்க இவ்வளவு பேசுறீங்க அப்படின்லாம் அண்ணன் பொங்குறாரு. அதெல்லாம் சொல்லிட்டு இப்ப நம்மளும் விஜயை பத்தி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னு அவரே சொல்லிக்குவாரு. அவர் தான் பேசுறதுக்கு ஒருத்தர் இல்லை, விட்டு போக வேண்டியதானே. எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? உங்களுக்கு வாயில எதையாவது போட்டு மெல்லணும், அண்ணனை போட்டு மெல்லுறீங்க, சரி விஜய் அண்ணா தானே மென்னுட்டு போங்க, அவரால் நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவரும் ஆசைப்படுவாரு, பரவாயில்ல இருந்துட்டு போங்க அப்படின்ட்டு. ஸோ இப்படிலாம் நீங்களும் பேசணுமா அப்படின்னு தான். அடுத்து இவனுக்கு சாவு மணி அடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றப்ப அண்ணன் எப்படி சாவு மணி அடிக்க வந்திருக்காராம். அரசியல்ல பொறுத்த வரைக்கும் ரொம்ப முதிர்ச்சியானவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் சிலது வந்து நம்ம கேட்டோம்னா, எந்த கட்சியையும் யாராலும் அழிக்க முடியாது, ஒரு கட்சியை அழிக்கிறதுக்காக இன்னொருத்தர் இங்க வந்து கட்சியை ஆரம்பிக்கல அப்படின்றத பல வகையில வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க.
முக்கியமா கொஞ்சம் பக்குவம் அடைந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கட்சியை வீழ்த்த தான் பார்க்கணுமே தவிர அழிக்கணும்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. ஆனா தாவேக்காவுமே வந்து திமுகவை வீழ்த்தணும் தான் இது வரைக்குமே பேசிட்டு வருது. திமுக தான் அந்த மேடையில திமுகவை அழிக்கலாம் என்று தவெக கட்சி பேர்லாம் சொல்ல மாட்டாங்க, பயம். புதுசா புதுசா வராங்க, நடிகர்கள்லாம் வராங்க, திமுக அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்கன்னு பசங்களை பூஸ்ட் பண்ணி விடுறாங்களாம். திமுக உடன்பிறப்புகள்லாம் வந்து கொஞ்சம் உசுப்பேத்தி அந்த மாதிரி வந்து அண்ணன் வந்து சாவுமணி அடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் இன்னைக்கு. அடிங்கண்ணே, நல்லா அடிங்க, கொஞ்சம் சத்தமா அடிங்க, நிறைய பேருக்கு அது கேட்கணும். அப்படியே என்ன சொல்றாப்புல, சுப்ரீம் கோர்ட்ல பிஜேபியோட அட்வொகேட்டை வச்சு இந்த கேஸை வந்து கையில எடுத்துக்கிட்டாங்களாம். பிஜேபி பி டீம் தான் இவங்க அப்படின்றதுக்கு அண்ணன் வந்து திரும்பவும் அப்படியே உருட்டுறாப்புல. எப்படி திமுக இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதே இல்லை, சுப்ரீம் கோர்ட்ல இவங்க பிஜேபி வக்கீல்களை வச்சு வாதாடினதே இல்லை, இல்லைன்னா சங் பரிவார் வழக்குகளுக்கு வந்து இந்த மாதிரி வக்கீல்களை வச்சு வாதாடினதே கிடையாது, இல்லைன்னா பிஜேபிக்கும் திமுக சம்மந்தமே இல்லை, கூட்டணி கூட வச்சதே கிடையாது இல்லையா. அதுக்கு மேல ஒரு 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 அப்பட்டமான ஒரு பொய்யை ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அங்க போய் CBI வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துல வாங்கினதுக்கு அப்புறம் வீடியோ காலில் பேசுறாரு. எவ்வளவு பெரிய பொய் இது. CBI வந்து உத்தரவிட்டது 13ஆம் தேதி, அண்ணன் வீடியோ காலில் எல்லா குடும்பத்திட்டையும் பேசுனது 6ஆம் தேதி. 6ஆம் தேதி இவர் வீடியோ காலில் பேசுறாரு, 13ஆம் தேதி தான் அந்த வழக்குக்கு சிபிஐக்கு மாத்துறாங்க உச்சநீதிமன்றம். எவ்வளவு பெரிய பொய் பார்த்தீங்களா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? இப்படியா பச்சை பொய். இது வீடியோவோட ஆரம்பத்திலேயே நம்ம பேசக்கூடியது. இன்னும் தொடர்ந்து நாளை பல பொய்கள் வந்து அண்ணன் உருட்டியிருக்காரு, அதை தான் பார்க்க போறோம். அதுவும் IRS அதிகாரியை வச்சு பேசியிருக்காங்களாம். அந்த குடும்ப உறுப்பினர்களை நம்பாம போனை இவங்க ஆட்களையே எடுத்துட்டு போய் கொடுத்து அவங்களே வீடியோ கால் பண்ணி அதை பேச வைப்பாங்களா? கதாநாயகன் பேசுவாங்களா, குடும்பங்கள் பார்ப்பாங்களா? எவ்வளவு பெரிய ஸ்கிரீன் பிளே இல்லை அண்ணன் பண்றது. கேட்டா அதை ஸ்கிரீன் பிளேன்றாரு. இதே வாய்கள் தான் என்ன பேசிச்சுன்னா, இவர் போல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்க போயிருக்கணும்ல. நான் சொல்றது ஒரு வாரத்துல 6ஆம் தேதி அங்க இருக்காரு IRS அதிகாரி, அதுக்கு முன்னாடியே எல்லா குடும்பங்களையும் பார்த்து அங்க இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், மூன்றாம் கட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பார்த்து எல்லா குடும்பத்தையும் பேசி அதுக்கப்புறம் தான் IRS அதிகாரி நம்ம அருண்ராஜ் சார் அங்க போறாரு. அவர் போய் அங்க வீடியோ கால் பண்ணி கொடுக்குறாரு. அந்த குடும்பத்துக்கிட்ட நம்பர் வாங்கி வீடியோ கால் அவங்களுக்கே பண்ணி விஜய் நான் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எவ்வளவு பெரிய தொந்தரவு அவங்களுக்கு. எதை எப்படி பண்ணியிருந்தாலும் இது இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தோணுது. உங்க வாய் உங்க உருட்டு உருட்டுங்க. இப்படி பேசுறவங்க இதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, ரெண்டாம் முதல் தலைவர் கூட போல, பார்க்கவே இல்லை, ஓடிட்டானுங்க, 30 நாளா எவனுமே கண்டுக்கல, இப்படிதான் மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. அவனுங்க கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைஞ்சபட்ச நேர்மை கூட இருக்காது அவனுங்கிட்ட. சரி, ஓகே. அடுத்து CBI வழக்குக்கு போனதுக்கு அப்புறம் 20 லட்ச ரூபாய் போடுறன்றானுங்க, இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறன்றானுங்க, ஒருத்தர் இது வந்து எஜுகேஷன் நான் எடுத்துக்கிறேன்றான், குடும்பத்துங்களை அண்ணன் தத்தெடுத்துக்கிறாருன்றான். என்னடா இப்படி பேசுறீங்க, இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனை பாதிக்காதா அப்படின்னு அண்ணன் ஒரு உதாரணத்தை சொல்றாப்புல. என்ன உதாரணம்? செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தாருங்க, ஒரு தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி இருக்கார்ல செந்தில் பாலாஜி, கரூர்ல 10 ரூபாய் பாலாஜி. அவர் வந்து வழக்கு இதுல வந்து ஜெயில இருக்கும்போது அவர் அமைச்சரா இருந்தா சாட்சிகளை கலைச்சிருவாருன்னு சொல்லி அவர் வந்து உள்ள வச்சிருந்தீங்களே, இப்ப இது சாட்சிகளை கலைக்கிற வேலை இல்லையான்னு கேக்குறாப்ல. இது ஒன்னானே.
புரியல. இதுவும் அதுவும் ஒன்னா? நான் கேட்கிறேன், சரி 20 லட்ச ரூபா கொடுத்தது சாட்சிகளை கலைக்கணும், அப்ப அரசு 10 லட்ச ரூபா கொடுத்தது அது சாட்சிகளை கலைக்கிறதுக்கா? எதுக்குன்ற எப்படி இதெல்லாம் கம்பாரிசன் எனக்கு புரியல. அந்த குடும்பங்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு இழப்பீடு கொடுத்தீங்களான்னு இதே வாய்கள் பேசிச்சு, எப்போ கொடுப்பீங்கன்னு இதே வாய்கள் கேட்டுச்சு. அந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு மட்டும் போதுமா? மேலும் அந்த குடும்பங்களுக்கு தேவையானதை யார் செய்வா? ஆயுசுக்கும் அந்த குடும்பங்களை நீங்க பாத்துக்குவீங்களான்னு பேசின வாய்கள் இப்ப எங்க போச்சு? இப்போ வந்துட்டு புது உருட்டு, CBI investigation இது மடை மாற்றம் செய்யும். என்னங்க ஒரு பெரிய மனுஷன் நீங்க இப்படி பேசலாமாங்க? சரி, இப்ப அடுத்து பாதிக்கப்பட்டவங்களை அங்கிருந்து பஸ் வச்சு இங்க கூட்டிட்டு வந்து இங்க ஆறுதல் கொடுக்குறாங்களாம், இங்க வந்து அந்த ஆறுதல் தெரிவிக்கிறாங்களாம், இதெல்லாம் அடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இதுல கண்டிஷன்ஸ் வேற போட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அண்ணனுக்கு எங்க இருந்து தான் தகவல் தெரியுதுன்னு தெரியல. இந்த கண்டிஷன்ஸ்லாம் அண்ணனா உருவாக்கின கண்டிஷன்ஸ், வேற ஒண்ணும் கிடையாது. அதுலயே கூட நான் சொல்றேன், அண்ணன் உருவாக்கின கண்டிஷன்ஸ்க்கே நான் பதில் சொல்றேன். என்ன சொல்றாரு? தெரியாதவர்கள்ட்ட யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எங்களை கேட்காம எங்கேயும் இறங்கி போகக்கூடாது, எங்கேயும் இந்த இடத்த தாண்டி வெளியே எங்களை கேட்காம போகக்கூடாது, திரும்ப நாங்களே உங்களை பத்திரமா கொண்டு போய் உங்க வீட்டுல விடுற வரைக்கும் நாங்க சொல்ற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொன்னதான் அண்ணன் சொல்றாப்புல. இந்த கண்டிஷன்ஸ்லாம் இந்த கண்டிஷன்ஸ் சொன்னதாவே இருக்கட்டும். அண்ணன் திருச்சி கிரிச்சி வேற மாதிரி சொல்லுவார், அவர் பேசுறதை கேட்கும்போது வேற மாதிரி நம்மளுக்கு டோனா இருக்கும், சரியா? ஆனா உண்மை என்னன்னா, அந்த குடும்பங்களை எந்த ஒரு இடையூறும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பா கூட்டிட்டு வந்து போக வேண்டிய ஒரு கடமை பொறுப்பு அந்த நிர்வாகிகளுக்கு இருக்கா இல்லையா? அதை அவன் சரியா தானே செஞ்சிருக்கான். என்ன கூட்டிட்டு வந்து பார்த்த உடனே இந்தியா இங்க இருந்து பஸ்ஸை பிடிச்சி போங்கன்னு அங்கேயே பாதியில விட்டு போகணும்னு நினைக்கிறார் அண்ணன். எப்படி எனக்கு புரியலையே, கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அதையும் தாண்டி இன்னொன்னு சொன்னாங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு வரல அப்படின்னா அவங்களுக்கு ஆவாத குடும்பங்களை கூட்டு வந்துட்டாங்களாம். நீங்க எங்கெங்க மிரட்டுனீங்க, எவ்வளவு உருட்டுனீங்க, எத்தனை பேர்கிட்ட பேரம் பேசுனீங்க, என்னென்ன பண்ணீங்கன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரும். ஏற்கனவே டெல்லியில சிபிஐல வழக்கு போட்டவங்கள 2 எஸ்ஐயை வச்சு போன்ல மிரட்டிருக்கீங்க, ஒன்றிய செயலாளரை வச்சு நேர்ல வீட்டுல மிரட்டிருக்கீங்க. அவர் என் உயிருக்கு ஆபத்துன்னு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காப்புல திரும்பவும். இந்தையும் சிபிஐ விசாரிக்கும் நாங்க கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த அதிகாரிகள் அவுட்டு, அந்த ஒன்றிய செயலாளர் காலி, விசாரணைக்குள்ளார எங்கெங்கெல்லாம் போது பாருங்க. இதை யார் சொல்லி நீங்க செஞ்சீங்கன்னா அதிகாரிகள் நோண்டுவாங்க. யாரு சொல்லி இப்படி அவரை மிரட்டினீர்கள் அப்படின்ட்டு இந்த ஒரு விசாரணை வளையம் மாறும். நீங்க எல்லாத்தையும் உங்களுக்கு எதிராக பண்ணிட்டு சிபிஐ உங்களுக்கு எதிராக ஏதாவது சொல்லுச்சுன்னு வச்சுங்களேன், சிபிஐ பாஜக கைகூலி, அவங்க சொல்லிதான் அதெல்லாம் செய்யறாங்கன்னு உருட்ட போறீங்க. உருட்டுங்க, பரவாயில்ல உருட்டுங்க. ஸோ கட்சி பொறுப்பாளரே உள்ள விடலையா? கட்சி பொறுப்பாளர் யாரு? பொருளாளர் வெளியே நின்றுருந்தா ஆர்ன் அடிச்சானா அவரை உள்ள விடலையா? அது அப்படியே உள்ள விடலையே நீங்கெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? எனக்கு புரியல. அது என்ன மிஸ்கம்யூனிகேஷனோ அது அந்த கட்சிக்குள்ளார இருக்கிறவங்க தலைவர்கள் அவங்க பேசிக்க போறாங்க, பண்ணிக்க போறாங்க. ஒரு பொருளாளரையே உள்ள விடலையே நீங்கெல்லாம் ஒரு கட்சியா?
Not relatable to anything. எனக்கு புரியல. அடுத்து லோக்கல் எஸ்பியை பார்க்கவே இல்லை, இவங்க பர்மிஷன் கேட்கவே இல்லை, பாதுகாப்பு கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, லோக்கல் எஸ்பி ஒரு இடத்துல இந்த மண்டபம் ஓகே, இங்க நம்ம பாதுகாப்பு கொடுக்கலாம்னு சொன்னாரு, அவரும் சொல்றாரு. ரெண்டுமே போயின்றது அப்பட்டமா தெரியுது. முதல்ல டிஎஸ்பி டிஜிபி கிட்ட போயிட்டு அவங்க எஸ்பிக்கு டைரக்ஷன் பண்ணிட்டாங்க. எஸ்பிக்கு டைரக்ஷனுக்கு போகும்போது ஒரு பர்மிஷனோ இல்லை ஒரு பாதுகாப்போ கேட்கறோம் அப்படின்னா அந்த லெட்டரோட ஃபார்மெட்டு அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் தெரிந்தும் தெரியாதது போல நடிப்பது. என்னன்ற ஒரு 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 பர்மிஷன் கேட்குறோம்னா எந்த தேதியில, எந்த இடத்துல, எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் யாரெல்லாம் வராங்க, என்ன ஈவெண்ட்டு, எந்த மாதிரியான கூட்டம் வரும், எப்படி நீங்க கண்ட்ரோல், இதெல்லாம் கேட்பாங்கன்றது அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். எந்த மண்டபம்னே ஃபிக்ஸ் ஆகாம உங்களுக்கு ரிட்டர்ன்ல லெட்டர் யாருன்னா கொடுப்பாங்களா அண்ணன் தான் அப்படின்றத அண்ணன் தான் சொல்லணும். மண்டபம் ஃபிக்ஸ் பண்ண போன இடத்துல தான் மாத்தி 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 தேதியில கிடைக்கல, இல்லை அவங்க சொல்ற டேர்ம்ஸ்ல கிடைக்கல, இல்லை அவங்க காலையில ஓகேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் அட்வான்ஸ் ரிட்டர்ன் பண்றாங்கன்னு சொல்லி பல தகவல்களை அவங்க சைட்ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உங்ககிட்ட இருந்து பதில் இல்லை. நீங்களா ஒரு ரெண்டு மண்டபத்தை பேரை சொல்லி அந்த மண்டபத்துக்கு போலீஸும் ஓகேன்னு சொன்ன மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏங்க பர்மிஷனே கேட்கலன்றீங்க, பாதுகாப்பே கேட்கலன்றீங்க, அப்புறம் போலீஸே ஓகே சொல்லுதுன்றீங்க. கான்ட்ரடிக்ஷன் இல்லை, இது ரெண்டுமே பொய், ரெண்டுமே பொய். அண்ணன் வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளேன்னு பாட்டுக்கு தான் கரெக்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, நான் விஜய் கிட்ட பார்த்துட்டேன், தொட்டு பார்த்துட்டேன், அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, காலில் வந்துட்டாரு, இதே போதும் அப்படின்னு ஒரு குடும்பங்கள் பேசுனதா பேட்டி கொடுத்ததா அண்ணன் வந்து இவ்வளோ கொச்சியா அந்த குடும்பங்களை கொச்சப்படுத்துற விஷயம் இருக்குல்ல, இதுதான் அருவருப்பின் உச்சம். இப்படியெல்லாம் பொதுமக்களை இழிவுபடுத்தி பேசி விஜயை நீங்க வந்து இழிவுபடுத்துறான்னு நினைச்சுக்கிட்டு அந்த குடும்பங்களை இழிவுபடுத்தி இந்த மக்கள் மனசுல வந்து ரொம்ப ஒரு தீராத ஒரு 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 கரும்புள்ளியை வந்து விதைச்சிட்டீங்க திமுக மேல. இந்த மாதிரி பேசுறவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கட்டும். இதுதான் வந்து மக்களுக்கு வந்து இவங்களை அம்பலப்படுத்தும், இதுதான் அவங்களுக்கு தேவைப்படுது. இதற்கு முன்னாடி இந்த முதல்வர்கள்லாம் பட்டியலிட்டார் அண்ணன். காமராஜர்ல ஆரம்பிச்சு, எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு, ஜெயலலிதா வந்து, அப்புறம் கலைஞர் வந்து, அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரையும் அப்படியே பட்டியலிட்டு வந்து கடைசியா ஸ்டாலின் வரைக்கும் வந்துட்டாப்ல. வந்துட்டு இவர்கள்லாம் ஏதாவது இந்த மாதிரி துக்க சம்பவம் நடந்தால் அங்க நேரடியா போய் நிப்பாங்க அப்படின்றாப்ல. ஆனா இவரே என்ன சொல்றாரு, இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு அரசியல் கூட்டத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாதுன்றாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இது வரைக்கும் நடந்தது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் எந்த கட்சியும் கொடுத்துருக்க முடியாது, எந்த தலைவரும் கொடுத்துருக்க முடியாது. இதுதான் முதல் முறை இந்த மாதிரி திமுகவுல ஒரு கூட்டத்துல கூட்ட நெரிசல் நடந்து அந்த நேரத்துல அப்ப தலைவரா அந்த கலைஞரோ இல்ல இப்ப தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலினோ அங்க இப்படி பண்ணாங்க, அப்படி போனாங்க, இதை இப்படி கையாண்டாங்க நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ஏற்புடையது. விபத்துகளுக்கெல்லாம் இவங்க போனாங்க வந்தாங்கன்னு சொல்றீங்களே, அதே தான் கேட்கிறேன். கள்ளச்சாராய சாவுக்கு ஏன் முதல்வர் போகல? அதுக்கு சூப்பரா விளக்கம் வேற கொடுத்தீங்க நீங்க. அடுத்தவர் வருது, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன்லாம் சாவ வேண்டியவதான்ற மாதிரி ஒரு டோன்ல நீங்க பேசுறீங்க. அப்படி எதுக்குங்க அந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்க?
அந்த இடத்துல முதல்வர் மன்னிப்பு கேட்டாரா? தாய் தந்தை ரெண்டு பேரும் கள்ளச்சாராயத்துக்கு செத்து குழந்தைங்க ரெண்டு பேரும் அனாதை நின்னாங்களே, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? வித்தது உங்க கட்சிக்காரன், விற்கப்பட்டது உங்க காவல்துறை, பாதிக்கப்பட்டது இந்த மக்கள். அவங்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டு அப்படியே கையை காட்டிட்டு போயிட்டீங்களே, அந்த குடும்பங்களை யார் பாப்பா? இப்ப அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன? அதற்கு முதல்வர் போனாரா? போல. நான் நீங்க கம்பேரிசன் பண்ணதுக்காக நான் கேட்கிறேன். அஜித்குமார், நம்ம இந்த ஆணவ படுகொலை நடந்ததுல ஆட்சிக்கு வரும்போதே நாங்கள் ஆணவ படுகொலைக்கெல்லாம் தனிச்சட்டம் ஏற்றுவோம்னு வாழ்க்கையே பேசிட்டு இப்போ வந்து அதற்கான ஒரு தீமை போடுறோம், ஆணையம் போடுறோம், அதை வந்து ஒரு குழு அமைச்சு நாங்கள் வந்து இது பண்றோம். ஏன் அதை 4 வருஷம் கழிச்சு தான் அமைக்கணுமா? இப்போ அமைச்சு திரும்ப அதை அறிக்கை வந்து அதுக்கு போடணுமா போடக்கூடாதுன்னு உட்காந்து விவாதத்துக்குள்ள தேர்தல் வந்துடும். அடுத்த தேர்தலில் நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுவோம் அப்படின்னு இந்த வாக்குறுதிகளை திரும்பவும் சேர்க்க போறீங்க பட்டியலில் தானே. போன முறை 505, இந்த முறை ஒரு 605 போடு, இந்த 100 சேர்த்து போடு, 200 சேர்த்து போடு அப்படின்னு போட போறீங்க தானே. அந்த அஜித்குமாருடைய தந்தைய எங்க கூப்பிட்டு நீங்க ஆறுதல் சொன்னீங்க? ஆறுதல் சொல்லல, இந்த பிரச்சனை இதோட விடுங்கன்னு நீங்க மிரட்டியிருப்பீங்க. அப்படிதான் நடந்திருக்கும். நீங்க இங்க கூப்பிட்டு இறந்தவங்களை கூப்பிட்டு ஆறுதல் பண்ணிட்டு யாருமையாவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? யாரையாவது இந்த மாதிரி பண்ணுவாங்க? உங்க முதல்வர் பண்ணியிருக்காரு சார், இப்ப இருக்கிற முதல்வர் மு.க. ஸ்டாலின் பண்ணியிருக்காரு சார், அது என்னன்னு கேளுங்க சார். கேட்பீங்களா சார்? அடுத்து சகோதரி சங்கவி அண்ணன் வந்து அந்த குடும்பங்களை பத்தி பேசினாங்க. அந்த குடும்பத்துக்கு நானும் நேர்ல போயிருந்தேன். அந்த சகோதரி கிட்ட நானும் பேசியிருக்கேன். அந்த குடும்பத்துடைய சூழல் எனக்கு நல்லாவே தெரியும். நான் அவங்கள குறை சொல்லலை, குத்தம் சொல்லலை. அவங்க கேட்டது 100% சரி. அவர்களுக்கு அந்த அந்த உரிமை 100% இருக்கு. அவங்க திரும்பி காசை அனுப்புனதும் சரி. நீங்க என்னைய பார்த்து ஆறுதல் சொல்றேன்னு சொன்னீங்க வீடியோ காலில், நீங்க வந்து என்னைய பாருங்க அப்படின்னு அவங்க விருப்பப்படுறதும் அவங்க கூப்பிடுறதும் அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இது அவருடைய குடும்பம், விஜயண்ணாவுடைய குடும்பம். அவர் வந்து பார்த்து அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் நான் பின்வாங்கவும் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அந்த குடும்பத்துடைய நிலைமை என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். நான் முதலே சொன்னேன், நான் அவங்களை கொச்சப்படுத்தல. அந்த குடும்பத்துல இந்த சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, 2 குழந்தைங்க. இவங்களுக்கும் அப்பா அம்மா இருக்காங்க. இறந்து போன ரமேஷ் அவருக்கும் அப்பா அம்மா இருக்காங்க. அவர் ஒரு டெய்லர். அவர் மட்டும்தான் அந்த குடும்பத்துல சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் மட்டும்தான் சம்பாதிக்கக்கூடிய நபர். இப்போ இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போறோம், இந்த பெரியவங்களை வச்சுட்டு நான் எப்படி வந்து காலம் தள்ள போறேன், அப்படி இந்த குழந்தைங்களை எப்படி கரையேற்ற போறேன் அப்படின்ற ஏக்கம் வருத்தம் அவங்க பேச்சுல எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதை ஓப்பனாவே அவங்க பேசுனாங்க எங்ககிட்ட. இது இப்படியெல்லாம் பேசினவங்க இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க மனசுல இருந்து மட்டும் எடுக்கலன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவங்களுக்கு எந்த அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாத ஒரு குடும்பம், அதை எந்த அளவுக்கு இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்றதுக்கு தெரியும். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு போட்டதுக்கு வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டிட்டு இருக்கீங்க, என் உயிருக்கு ஆபத்துக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு அந்த மனுஷன் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காரு. இதே கரூர் விஷயத்துல பிரபாகரன் ஒருத்தர் நீ போட்ட வழக்கை வாபஸ் வாங்குன்னு சொல்லி அவரை மிரட்டி அந்த வழக்கும் சிபிஐக்கு போட்டோன்னு கோர்ட் இப்போ டைரக்ஷன் பண்ணியிருக்கு. அவர் ஏன் அந்த பாடுபடுத்துறீங்கன்னா இந்த குடும்பத்தை என்ன பண்ணிருப்பீங்களோ தெரியல. அவங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக தாவேக்காவினரால் நிறைவேற்றப்படும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் அண்ணனுக்கு நான் கொடுக்கணும்னு நினைச்ச பதில். இதுல இருந்து அண்ணன் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அடுத்த முறை வீடியோ போடும்போது கொஞ்சம் பொய்யை கம்மி பண்ணிட்டு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வெறும் பொய்யா இருக்கு. 4 பேரா இருந்தாலும் நியாயத்தை பேசணும், உண்மையை பேசணும். ஏன்னா நெற்றிக்கண் திறப்படும் குற்றம் குற்றமேன்னு சொன்னா நக்கீரன் பேரை வந்து பத்திரிகையில வச்சுக்கிட்டு இப்படி பொய்யா பேசக்கூடாது, தவறுங்க. நன்றி. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா அந்த காணொலியை நீங்க முழுசா பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அவ்வளவு பொறுமையா அந்த வீடியோ பண்ணிருக்கேன். வணக்கம். நான் உங்க VELLORE NKR.